Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடியோட 10வது ட்ரா. நேற்று நம்ம கொடுத்ததில் வெறும் 6ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு கிடச்சிது, வேறு எதுவும் வரல. ஏன்னா நேற்று நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். மற்றபடி நம்ம வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இதெல்லாம் வந்த நம்பரே தான் இருந்துச்சு. 4ஆம் நம்பரில் நமக்கு வந்த நம்பர் 0 நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அது கொஞ்சம் நமக்கு 5ஆம் நம்பராக மாறி கொடுத்துருந்தோம், வேறு ஒன்றுமே இல்லை. நான் இருந்திருந்தால் நம்ம வந்து 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். அதுக்கு பதிலாக நமக்கு 6ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அழகாக வந்துருச்சு. 5ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு நம்ம என்ன பண்ணோம், 5 6ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இதுக்கு பதிலாக 0 6ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா? ஒரு நம்பர் ஜஸ்ட்டு மிஸ் ஆகி தான் போயிருந்தது. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த மாதம் வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள் டபுளாக அடிக்கிறாங்களே, எல்லா நம்பரும் டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன பாருங்கள், 7/7/2025. நமக்கு இதில் வந்து 77 கிடைக்கிது. இதை கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி 126 இது ட்ரா நம்பரு. அதே மாதிரி 974 இது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து 046 இது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, பிடியோட 10வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட், அதாவது A board and B board and C board மூணுமே நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து ஓவரால் நம்ம நிறைய கணக்கில் எடுத்து அதை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது நமக்கு 100% மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் இந்த ட்ராவலே வரக்கும் மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 126 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 126, 700, 974, அதே மாதிரி 046, அதே மாதிரி 110. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னும் கூட சூப்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 126 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து 974ங்கிறது போன வாரம் நம்ம என்ன சொன்னோம், 7ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம்னா அப்போ தான் அது வரைக்கும் நம்ம இந்த மாதத்தில் வந்து பி போர்டு வரவே இல்லை. 7ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதில் குறிப்பிட்டு நமக்கு 7ஆம் நம்பர் வந்து நமக்கு இதில் டிம்கி காமிக்கிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக பி போர்டு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு போன வாரம் நமக்கு பாக்கியதாராவிலே கொடுத்தோம், ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதுபோல் இந்த வாரமும் நமக்கு பாக்கியதாராவில் நமக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து 046 இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், 6ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு 0 6 வந்துச்சு தவிர நம்ம கொடுத்த 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். 0 நம்ம எதிர்பார்க்கலாம். 5ஆம் நம்பர் வர வேண்டிய நம்பர் பட் வரல. அதுக்கு பதிலாக 6ஆம் நம்பருக்கு பதிலாக 0, 5க்கு பதிலாக 0ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பிடி 10வது ட்ரா இதுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 10வது ட்ரா பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறது. அதே ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2 2 நேரோட சேர்த்துனா 3 ஆச்சா, 3 பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 5. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இது வந்து நமக்கு 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1 நேற்று தான் வந்துச்சு. நேற்று 1 பி, இன்றைக்கி 1 பி போர்டு பி. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 23, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். நாளையோட சேர்த்திங்கன்னா அதிகமாக வரப்போகிற நம்பர் அதுதான். சரிங்க. அதுபோல் நமக்கு வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, அதுவும் 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்க. 4ஆம் நம்பர். அடுத்து 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 8, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2, சி போர்டில் வந்து ஒரு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பாப்பா நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படின்னு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கே கூட நமக்கு 6ஆம் நம்பர் சி போர்டில் கிடச்சிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அது நம்ம எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி நமக்கு வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து 1 2, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, அது வந்து ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங். சரிங்களா? இன்றைக்கி வந்துருச்சு அதுவும் 6ஆம் நம்பர் சி போர்டில். அடுத்து வந்து 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 13, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2. சரிங்களா? இது இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. அடுத்து 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 17, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18, சி போர்டில் 9. இதுதான் பெண்டிங் நம்பர். சரிங்க. அதுக்கு அடுத்தபடியாக 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 15, சி போர்டில் வந்து ஒரு 30. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். சரிங்க. அடுத்தபடி நமக்கு 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 11, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? ஏ போர்டில் நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி 0. பி போர்டில் வந்து இன்னும் எவ்வளோ இருக்குது? பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13, சி போர்டில் ஒரு 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. சரிங்களா? எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் மேக்ஸிமம் செட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப சிம்பிள். 3ஆம் நம்பர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு. என்னங்க 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சு? இன்றைக்கி 0 0க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க. ஏன்னா 3ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3 அல்லது 4 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0 0க்கு 4 0க்கு 3ங்கிற நம்பர் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் நமக்கு 0க்கு அதிகமாக வந்த நம்பரில் 4ஆம் நம்பர் வந்திருக்கு, 3ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 3 0க்கு 4ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சின்ன நம்பருக்குள்ளேயே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெரிய நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 10 ட்ரா வரைக்கும் உங்களுக்கு மாற்ற மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்த நம்பரே திரும்ப நமக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளேயே அப்படியே அங்கே உருட்டி இங்கே உருட்டி அப்படியே ஆடுவாங்க. 10 ட்ராவுக்கு மேலே, 10 ட்ராவுக்கு மேலே வேணால் கொஞ்சம் மாற்றி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 3 அல்லது 4ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 3 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதா மீன் மெயினாக பார்த்துங்க. அடுத்து பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 0 மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன் 0 மேலே டவுட் இருக்குது, 0 ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் 0வும் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி 0 எடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டால் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு என்ன அடிச்சிருக்காங்க 4, 4க்கு 7ன்னு கூட ஆடலாம் நாளைக்கு இல்லையா? 4 நம்பருக்கு 7 நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன் 7 நம்பர் கொடுக்கணும்? நாளைக்கு வந்து ட்ரா நம்பர் 7 நம்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டும் 7 நம்பராக இருக்குது. சரிங்களா? ரிசல்ட்லேயும் 7 நம்பர் இருக்குது. அதே மாதிரி மாதத்துலேயும் 7 நம்பர் இருக்குது. டபுள் 7 வரதுனால மேட்ச் பண்ணி ஆடுவாங்க நம்பரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஆடுவாங்க அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் வரணும்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 16ங்கிறது நமக்கு 17ங்கிறது ஏ போர்ட்லையும் 18ங்கிறது நமக்கு பி போர்டுலையும் இருக்குது. அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அதே சேம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்ட்லேயும் நமக்கு வந்து ஒரு 9 நாளாக இருக்குது. கண்டிப்பாக எப்படி சுற்றினாலும் நாளைக்கு ஒரு ஆல் போர்டில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 3 அல்லது 8ங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு டோட்டலாகவே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பரு 0 46. இந்த 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் செட் ஆகும், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் செட் ஆகும். ப்ளஸ் அதே மாதிரி 0க்கும் 8ஆம் நம்பருங்கிறது செட் ஆகும். அதே தான் இங்கேயும் 0க்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். ஒரு வேளை அதே மாதிரி 5க்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். பட் இருந்தாலும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 8ஆம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 2க்கு 4 2ஆம் நம்பர் ரெட்டப்படையில் ஆடினாங்க அப்படின்னா கூட நமக்கு திரும்ப வந்து நமக்கு அதே மாதிரி ஆடிடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வந்தால் 3ஆம் நம்பர் வரணும். 2 நம்பருமே வருங்க இந்த வாட்டி. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். சரிங்களா? 7ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த 0 இதுக்குள்ளே தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது பாக்கியதாரம் ஆடிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.